நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்படக்கூடிய TRB அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தேர்வானது தள்ளி வைக்கப்பட்டு இருப்பதாக TRB வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது குறித்த முழு தகவலை தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தில் உள்ள அரசு கலைக்கல் கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் நாலாயிரம் உதவி பேராசிரியர் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து மார்ச் பதினாலாம் தேதி TRB வந்து வெளியிட்டாங்க. அதோட அறிக்கை எண் பார்த்துட்டோம்னா ரெண்டு ஸ்லாஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒரு மாதங்களாக வந்து இதற்காக விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் கொடுக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான தேர்வர்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த தேர்வானது நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறுவதாக இருந்தது. ஏற்கனவே இது குறித்து நம்ம நெல்லை ஜங்ஷன் ஊடகத்துலேயும் வந்து நம்ம தகவல் எழுதிட்டு இருந்தோம். TRB தேர்வு வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற தகவலையும் நம்ம வெளியிட்டிருந்தோம். இப்போ அதன்படி பார்த்துட்டோம்னா நிர்வாக காரணங்களுக்காக TRB அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தேர்வானது தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக, ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதாக TRB தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வு வந்து எப்போது நடைபெறும் அப்படிங்கிற தேதியும் வந்து அவங்க சொல்லலை. தேர்வு நடைபெறும் நாள் வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பை வெளியிட்டது யாருன்னு பார்த்துட்டோம்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தலைவர் வந்து இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜூலை இருபத்தி ரெண்டு அன்று அந்த தேதியில் வந்து இந்த அறிவிப்பானது வெளியாகிருக்குது. TRB தேர்வானது தள்ளி செல்லப்படும்னு ஏற்கனவே நம்ம கணிக்கப்பட்டது தான். இப்போ பார்த்துட்டோம்னா டிஎன் செட்டு நடைபெற்ற பிறகே TRB தேர்வு நடைபெறுவதாக வந்து நமக்கு உள்ள தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஸோ வந்து உங்களோட நம்பிக்கையை வந்து விடாமல் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருங்க. மிக விரைவில் TRB தேர்வு நடைபெறும் இந்த நம்பிக்கையுடன் நாம் வந்து இந்த ப்ரிப்பரேஷனை வந்து தொடர்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன். நன்றி, வணக்கம்.